அனைவருக்கும் வணக்கம். பேரானந்தம் உங்களுக்குள்ளேயே. எஜமானன் விழித்து எழுந்ததும் அவனது செயலை அறிந்து மகிழ்ந்தார். அவனை தனது அமைச்சக அலுவலகத்தில் தனக்கு உதவியாளனாக பணியாற்ற ஆணையிட்டார். அமைச்சரின் சொந்த வரவு செலவு கணக்கை பார்க்கும் பணி அவனுக்கு தர தரப்பட்டது. ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியும் முந்தைய மாதத்தின் கணக்கை எழுதி கொடுத்து விடுவான். ஒரு நாள் கணக்கில் சில பைசாக்கள் விடுபட்டு போயிருந்தன. எங்கே பிழை இருக்கிறது என துருவி ஆராய்ந்தான் இளைஞன். இரவில் இப்பணி தொடர்ந்தது. இரவு இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு பிழை எங்கே இருக்கிறது என்று கண்டுபிடித்து விட்டான். அவன் துள்ளி குதித்து மகிழ்ச்சியில் நடமாடிக்கொண்டே நான் கண்டுபிடித்து விட்டேன் என்று கூறினான். அமைச்சர் இது கண்டு அதிசயத்தில் ஆழ்ந்தார். உனக்கு என்ன ஆயிற்று என்று வியப்புடன் வினவினார். இளைஞன் ஒருபோதும் பணியில் இப்படி ஒன்றியிருந்ததில்லை. ஆகவே அவன் பெருமகிழ்ச்சி அடைந்தான். என்ன நடந்தது என்று எஜமானன் கேட்கும் போதுதான் இளைஞன் உண்மை நிலையை புரிந்து கொண்டு வெட்கத்துடன், கணக்கில் சில பைசாக்கள் விடுபட்டு போயிருந்தன. அதனால் கணக்கை சரி செய்து எழுத முடியவில்லை. கணக்கை எழுதி நாளைக்கு உங்களிடம் கொடுக்க விரும்பினேன். ஆகவே பிழை எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடித்தேன் என்று சொன்னான். இதை கேட்ட அமைச்சர், இதற்கு செலவிட்ட நேரத்தில் நூறில் நூறில் ஒரு பங்கு நேரத்தை இறை சிந்தனையில் செலுத்தியிருந்தால் நீ ஆத்ம ஞானம் பெற்றிருப்பாய் என்று கூறினார். இந்த அறிவுரை இளைஞன் வாழ்வில் திருப்புமுனையாக அமைந்தது. அந்த நிமிடம் முதல் அவன் தனது கவனத்தை இறைவனை நோக்கி திருப்பினான். இறைவனை நினைத்து தியானம் செய்தான். ஆத்ம ஞானம் பெற்றான். பிற்காலத்தில் மிகச்சிறந்த யோகிகளில் ஒருவராக ஆனான். ஆகவே மன உறுதிப்பாட்டின் ஆற்றல் இது. உலகப் பொருட்களை பற்றி எப்போதும் நான் எண்ணிக்கொண்டிருப்பதும் பெயர்களிலும் உருவங்களிலும் நான் தொடர்ந்து ஈடுப ஈடுபாடு கொண்டிருப்பதும் எனது பந்தத்துக்கு காரணம், எனது கவலையின் அடிப்படைக்கு காரணம். ஆகவே நான் எனது மனதை இந்த பொருட்களில் இருந்து விடுவிக்கப் போகிறேன். பல வகையான பொருட்களில் எனது மனம் சிக்கிக்கொண்டு மயங்கிட இனி நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி நீங்கள் உங்களது மனதை பக்குவப்படுத்தினால் புறத்தே ஓடும் மனத்தை அகத்தே திருப்ப முடியும். அப்போது மனத்தை கண் கட்டுப்படுத்த தொடங்குகிறீர்கள். அதன் பழைய பழக்க வழக்கங்களை நசுக்கி தள்ளுகிறீர்கள். நீங்கள் தொடர்ந்து விவேகத்துடன் செயல்பட்டால் மனத்தை பயிற்றுவிக்க முடியும். அதை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். புறத்தே ஓடும் மனத்தை அகத்தே கொண்டு வந்து அதன் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தி அது பரம்பொருளை நோக்கி திரும்புமாறு செய்கிறீர்கள். மனம், எண்ணம், நினைவு ஆகியவை புறத்தே ஓடுவதை முழுமையாக நிறுத்தி அவை இறைவனிடத்தில் நிலைத்திருக்கச் செய்யும் வரை நீங்கள் தொடர்ந்து தீவிரமாக பாடுபட வேண்டும். இறுதியில் இவற்றை மையப்படுத்தி இறைவனிடத்தில் நிலைத்திருக்குமாறு செய்ய வேண்டும். இந்த செயல்பாட்டில் நீங்கள் வெற்றி காணும் போது மனத்தை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்வதில், ஆழ்நிலை தியானம் செய்வதில் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள். இதன் மூலம் உயர் ஞானம் பெறுகிறீர்கள். இது மனத்தின் மூலம் செய்யப்படும் ராஜயோகம். மன உறுதிப்பாட்டின் மூலம் மனத்தின் பகுத்தறியும் தன்மையை இந்த உயர் ஞானம் பற்றிய ஆராய்ச்சியின் பக்கம் திருப்பிவிடுகிறீர்கள்.
உபனிஷத் இந்த ஆத்ம ஞானம் பற்றி சிறப்பாக வர்ணிக்கிறது. இது பற்றி நீங்கள் சிந்திக்க தொடங்குகிறீர்கள். அந்த உயர்நிலைக்கும் இப்போது நீங்கள் மாயையில் சிக்கித் தவிக்கும் நிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை எண்ணி பார்க்கிறீர்கள். இல்லை, இது எனக்கு தேவையில்லை என்று சொல்லி விவேகத்துடன் இதனை ஒதுக்கி தள்ளுகிறீர்கள். இதுவே வேதாந்தம் எனப்படும். ஆகவே உங்களின் அறிவு, சிந்தனை, ஆராய்ச்சி, விவேகம் ஆகியவற்றின் மூலம் பரம்பொருளை குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறீர்கள். பரம்பொருள் அல்லாதவற்றை நிரந்தரமாக ஒதுக்கி தள்ளுகிறீர்கள். இதுதான் வேதாந்தம். இது ஞான யோகம் என்று சொல்லப்படும். நீங்கள் பந்தத்தில் உழல்வதற்கும் உருக்குலைந்த தோற்றத்துடன் இருப்பதற்கும் காரணமாக உள்ள மர்மமான அம்சம் தீவிரமாக செயல்படும் போது நான் என்ற உணர்வு தீவிரமாக இருக்கிறது. அது செயல்பட வந்தபோது நான் என்ற உணர்வும் இல்லாமற் போகிறது. நீங்கள் ஆன்மீக ரீதியாக வளர்ச்சி பெற ஆர்வம் கொண்டால், நீங்கள் எப்போதும் ஈடுபட்டிருக்கிற உலகியல் நடவடிக்கைகளில் நீங்கள் வெறுப்பு கொண்டால் அது கர்ம யோகத்தின் தொடக்கமாகும். தன்னலமற்ற தொண்டின் தொடக்கமாகும். நான் செயல்படுவேன். செயல்படுவதில் எனக்கு ஆர்வம் இருக்கிறது. இந்த உலகின் மீது எனக்கு அக்கறை இருக்கிறது. ஆனால் எனது சுயநலத்தில் எனக்கு அக்கறை இல்லை. எனது புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக சுயநலம் பேண மாட்டேன். இந்த உலகம் நலம் பெற வேண்டும் என்பதில் எனக்கு ஆர்வம் இருக்கிறது. ஆகவே அதற்காக பாடுபடுவேன். பிறர் நலம் பேணும் வகையில் தன்னலமற்ற தொண்டிலேயே நான் ஈடுபடுவேன். பிறருக்கு சேவை செய்வதற்காகவே செயல்படுவேன். பிறர் மகிழ்ச்சியடையும் வகையில் என் அன்பையும் ஆசையையும் வெளிப்படுத்து வெளிப்படுத்தி செயல்படுவேன் என்று சொல்லியவாறு நீங்கள் சுயநலம் கருதாமல் அனைவரின் நலனையும் பேணும் வகையில் தொண்டாற்ற வேண்டும். அனைவருக்கும் மகிழ்ச்சி ஏற்படுகிற வகையில், அவருக்கும் நன்மை ஏற்படுகிற வகையில் தொண்டாற்ற வேண்டும். அது கர்மயோகம். அதனை அடுத்து பக்தி யோகம் இருக்கிறது. இந்த பக்தி யோகத்தில் புற உலகியல் உங்களுக்குள்ள ஆர்வம், புற உலக பொருட்கள் மீது உங்களுக்குள்ள ஈடுபாடு மற்றும் பந்தம் ஆகியவை புறப்பொருட்களிலிருந்து உள்ளிழுக்கப்பட்டு பின்னர் இறைவனை நோக்கி செலுத்தப்படுகின்றன. மனம் உலகியல் பொருட்களை நாடாமல் இறைவனில் லயித்திருக்க பயிற்றுவிக்கப்படுகிறது. உலக நடைமுறையில் சிக்கியிருக்கும் மனத்தை விடுவித்து ராஜயோகம், வேதாந்தம், கர்மயோகம் அல்லது பக்தி யோகம் மூலம் நிலையான பரம்பொருளிடத்தில் அதனை நிலை கொள்ளச் செய்தால் மனம் முக்திக்கு உதவும் கருவியாகிறது. இப்போது அது உங்களை பந்தத்தில் ஈடுபடுவதற்கான கருவியாக உங்கள் மாயையின் இருப்பிடமாக உள்ளது. அதை ஞானத்தின் இருப்பிடமாக்கி தெய்வீக பரம்பொருளிடத்தில் நிலைத்திருக்குமாறு நிலைத்திருக்கும் அளவுக்கு அதை திசை திருப்பிவிட்டு முக்திக்குரிய கருவியாக ஆக்க வேண்டும். இது மனத்தை முறையாக திசை மாற்றம் செய்யும் செயல்முறையை அளிக்கும் யோகம். இந்த சரியான செயல்முறையின் மூலம் மனம் தெய்வத்துடன் உறவு கொள்கிறது. ஆகவே வாளை உருவிக்கொண்டு நேரடியாக மனத்தை அழிக்க முடியாமற் போனால் மாயையிலிருந்து விடுவிக்கும் கருவியாக மனத்தையே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே உங்களை ஏமாற்றும் மனம் யோக பயிற்சியின் மூலம் உங்களை மாயையிலிருந்து விடுவிக்கிறது. இந்த வகையில் மனத்தை முக்திக்குரிய கருவியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள யோக சாதனை உதவுகிறது. மாயை. நீங்கள் முக்தி பெற்ற ஜீவன். பிறப்பு இறப்பு பற்றிய அச்சத்தை கடந்து நிற்கும் ஜீவன். அனைத்து வகையான அம்சங்களுக்கும் கவை கவலைகளுக்கும் அப்பாற்பட்டிருக்கும் ஜீவன். நமது ரிஷி முனிவர்கள் அந்த நிலையை இப்போதே அடையுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஓ மனிதர்களே, மனித உடல் மற்றும் மனித பிறவி என்னும் அற்புத கொடையை பெற்றிருக்கும் நீங்கள் கைவல்ய சாம்ராஜ்யம் என்னும் அற்புத நிலையை அடைய தேவையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். சாதனைக்குரிய மதிப்புமிக்க கருவியாக இந்த உடல் அமைந்திருக்கிறது. ஆயினும் பெரும்பான்மையான மக்கள் ஏன் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? மனிதன் தனது வாழ்க்கை லட்சியம் என்னவென்பதை மறந்து அறியாமையில் உழலுவதை விளக்க முடியாது. இதனை மாயை அல்லது அறியாமை என்றே நாம் சொல்ல முடியும். இதை நாம் வர்ணிக்கலாம், ஆனால் விளக்கி சொல்ல முடியாது. இது விளக்க முடியாத ஏமாற்ற நிலை. இந்த நிலையில் மனிதன் உண்மையில்லாத ஒன்றை உண்மை என்று நம்புகிறான். உண்மை தோற்றத்தை மறந்துவிட்டு பொய் தோற்றம் கொள்கிறான். இது மகிழ்ச்சியை தரும் என்று நம்புகிறான். ஒரு பிச்சைக்காரன் வயிற்று பசியுடன் உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் கனவு கண்டான். அவன் ஒரு விருந்தில் கலந்து கொண்டு வயிறு நிறைய சாப்பிடுவதாக கனவு கண்டான். வயிறு நிறைந்ததும் போதும் போதும், இனி எதுவும் வேண்டாம் என்று சொன்னான். அவன் கலவு கனவு கலைந்தது. விழித்து எழும்போது நிறைந்த வயிற்றுடன் பசி அடங்கிய நிலையில் இருப்பான் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உண்மையான நிகழ்ச்சியை பிச்சைக்காரன் விருந்தில் சாப்பிட்டது போல இந்த உலகின் புறத்தோற்றங்களில் காண முடியாது. அது உங்களை ஏமாற்றியே ஏமாற்றவே செய்யும். கண்ணால் காண்பதே உண்மை என தவறாக எண்ணி உண்மை நிலையை மறந்திருப்பதும், உங்கள் வாழ்க்கையின் உண்மை லட்சியத்தை மறந்து அறியாமையில் மூழ்கியிருப்பதும் நமது முன்னோர்களால் மாயை என்று வர்ணிக்கப்படு வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாயையின் நிலை என்ன? இது எங்கே வசிக்கிறது? அதன் இயல்பு என்ன? மனிதன் இதனை எப்படி கடந்து வருகிறான்? இவை முக்கியமான கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு வேதாந்தம் அற்புதமான விளக்கம் தருகிறது. மனிதனின் விழிப்பு நிலை உடல், மனம், புத்தி என்ற மூன்று அடுக்குகளை கொண்டதாக இருக்கிறது என்று நமது முற்கால ரிஷி முனிவர்கள் கூறியிருக்கின்றனர். இறுதியாக உயர்நிலையில் உள்ள அடுக்கு தூய தெய்வீக விழிப்புணர்வு நிலை அல்லது ஆன்மீக விழிப்புணர்வு நிலை. ஆன்மீக விழிப்புணர்வு நிலை ஞான ஒளி பரப்பும் நிலை. இந்நிலையில் பூரண விழிப்புணர்வும் பரம்பொருளை முழுமையாக அறிந்த தன்மையும் இருப்பதால் மாயை அல்லது அறியாமை அல்லது ஆத்ம மறதி இருக்காது. உங்களின் உண்மை நிலையான உயர்நிலையான ஆன்மீக நிலையில் மாயை அமர்ந்திருக்க முடியாது. மனிதனின் உடல் உணர்வு நிலையிலும் மாயை இருக்க முடியாது. ஏனெனில் அது ஜடப்பொருள். உடலை பொறுத்தவரை அதற்கு அறிவும் இல்லை, அறியாமையும் இல்லை. அது பஞ்சபூதங்களால் ஆனது. அது விளையாட்டு பொம்மை போல மரத்தால் செய்யப்பட்ட பொம்மை. சாவி கொடுத்து இயக்கப்படுகிறது. அதற்கு பகுத்தறிவோ புத்திசாலித்தனமோ இல்லை. அதற்கு எதையும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லை. இந்த உடல் ஜடமானது. ஆகவே இதில் மாயை தங்கியிருக்க முடியாது. ஆக அது அதுவாகவே இருக்கிறது. மாயை உடல் அளவிலோ ஆன்மீக அளவிலோ இருக்க முடியாது என்றால் அது வேறு எங்கு இருக்க முடியும்? அது இடைநிலையான மனத்திலேயே இருக்க முடியும். மாயை அல்லது ஆத்ம மறதி அல்லது அறியாமை நிலை அல்லது ஏமாற்றம் பெறும் நிலை உங்கள் ஜீவனின் இடைப்பட்ட உளவியல் நிலை ஆகும். அது உறக்கம், மறதி தோன்றி மறையும் பெயர்கள், உருவங்களுடன் தொடர்ந்து தொடர்ந்து தொடர்பு கொண்டிருத்தல் என்ற வகையில் மனநிலையில் உறைந்திருக்கிறது. மனம் மாயையாக இந்த மூன்று நிலைகளில் செயல்படுகிறது.
அது சோம்பி மயங்கியிருக்கிறது அல்லது உறங்குகிறது. இல்லையெனில் எப்போதும் அது புறத்தே ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த புத்தகத்தின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். இதுபோல பொக்கிசமான ஆயிரக்கணக்கான நூல்களை பிடிஎஃப் வடிவில் இலவசமாக தரவிறக்கம் செய்யவும், புத்தகங்களை ஆடியோ வடிவில் இடைவெளியின்றி முழுமையாக கேட்கவும் தமிழ் நூலகம் டாட் காமில் இன்றே இணைந்திடுங்கள்.
அரிய தகவல்களை எளிமையாக தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் தமிழ் நூலகம் டாட் காம்.